பிரதிநிதிகள் வருகை தந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சு. வெங்கடேசன் அவர்களே, தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் வெங்கடேசன் அவர்களே, பூமிநாதன் அவர்களே, மாண்புமிகு மேயர் இந்திராணி பொன் வசந்த் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் சூரியகலா கலாநிதி அவர்களே, அதேபோல் இங்கே வருகை தந்திரும் அதிகாரிகள் மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் இங்கே திரளாக கூடியிருக்கும் உங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாராளுமன்ற உறுப்பினர் கூறினது போல் இது மிக சிறப்பான முன்னுதாரணமான ஒரு நிகழ்ச்சி. ஒரு அரசியல் இயக்கத்துக்கும் ஒரு அரசாங்கத்துக்கும் மிக முக்கியமான ஒரு குணம் மனித நேயம். யாரெல்லாம் பொருளாதாரத்திலையும் வாழ்க்கை முறையிலும் பின்தங்கி இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தேவையை கண்டறிந்து செய்வது அது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் செயல்திறன் மிகவும் முக்கியம். எதனை எந்த வகையில் என்றைக்கு எந்த நிதியுடன் எந்த தகவலுடன் செய்யணும் என்று அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் எந்த தமிழ்நாடு அரசு செயல்படாத அளவிற்கு மாண்பு முதலமைச்சர் தலைமையில் ஒரு சிறப்பான அரசாங்கத்தை அனைத்து அதிகாரிகளுடன் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அரசில் எல்லா தகவல்களும் இணையதளத்தில் ஏற்றப்பட்டு யாருக்கு எந்த சூழ்நிலை என்ற அளவுக்கு தெரிய வந்து மகளிர் உரிமை தொகை கூட சுமார் 90% பயனாளிகளுக்கு கம்ப்யூட்டர்லேயே யாருக்கு தேவை என்று அறிய வந்து வழங்கப்பட்ட ஒரு திட்டமாக, முன்னுதாரணமாக திட்டமாக இருந்து அதற்கு பிறகு விடப்பட்டவர்களுக்கு மனு வாங்கி பாக்கியை திருத்தினோம். அந்த அடிப்படையில் என்றும் மக்கள் பணியில் இருக்கும் இந்த அரசாங்கம் இத்தகைய நிகழ்ச்சிகளில் ஒரு விழாவாக கொண்டாடி ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு செய்கிறது எந்த அளவு மகிழ்ச்சி அளிக்கிறதோ, பல ஆயிரம் பேருக்கு ஒரே நேரத்தில் செய்கிறது ஒரு பெரிய சமுதாய விழாவாகவே கொண்டாட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என் நன்றியை கூறி, என் வாழ்த்தை கூறி, இன்றைக்கு நலன் பெறும் பயனாளிகள் அனைவருக்கும் என் வாழ்த்தை கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களை விழா சிறப்புரை வழங்க கேட்டுக்கொள்கிறோம்.
இனிய நிகழ்ச்சியிலே தலைமையேற்றிருக்கக்கூடிய மகளிர் மேம்பாட்டு துறையினுடைய மேலாண்மை இயக்குனர் திருமதி திவ்யதர்சினி அவர்களே, இங்கே அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சிறப்பான ஏற்பாடை செய்வது மட்டுமல்ல, பயனாளிகளையும் தேர்வு செய்து யாரையும் எந்த விதமான தலையீடும் இல்லாமல் அரசு என்ன நினைக்கிறதோ அதை நேர்மையாக இங்கே பயனாளிகளை தேர்வு செய்து வரவேற்புரையாற்றிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா IAS அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியில தமிழ்நாடு முழுவதும் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்காக ஏறத்தாழ 2500 கோடிக்கு மேலாக கடனுதவி வழங்கியும் மதுரை மாவட்டத்தில் 12,203 பேருக்கு பட்டா வழங்குதலும் எங்களுடைய மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மகளிருக்கு பல்லாயிரக்கணக்கிலே கடனுதவி வழங்கினாலும் இந்த சட்டமன்றத்தில் புதிதாக 10,000 மகளிர் குழுக்களை உருவாக்க வேண்டும் என்று அன்றைக்கு சட்டமன்றத்திலே கொண்டு வந்தார்கள். அதனுடைய விளைவாக மதுரை மாவட்டத்திற்கு 1000 பேர் ஒதுக்கி இன்றைக்கு அந்த புதிய குழுவிலே 500 குழு ஏறத்தாழ 6000 பேருக்கு கடன் உதவி வழங்கக்கூடிய அந்த திட்டமும், 2000 ரேஷன் கார்டுகள் வழங்கக்கூடியதும், மற்ற துறையின் மூலமாக 2000த்திற்கு மேற்பட்ட ஏறத்தாழ 22,000த்திற்கு மேலாக அத்தனை குடும்பங்களுக்கும் அரசு நலத்திட்டம் சென்று சேர வேண்டிய நிகழ்விலே கலந்து கொண்டு இன்றைக்கு திட்டங்களை பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்க இருக்கக்கூடிய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சரும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு துணையாக மட்டுமல்ல, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 40-40ற்கு வெற்றி பெற்றதற்கு உற்ற துணையாக இருந்து இன்றைக்கு வருங்கால தமிழகத்தை வழிநடத்த இருக்கக்கூடிய எங்களுடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, அதை போல இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்ற அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய தகவல் தொழில்நுட்பியல் மற்றும் டிஜிட்டல் துறையின் அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மதுரை நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அருமை சகோதரர் வெங்கடேசன் அவர்களே, தேனி நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் தங்கம் தமிழ்ச்செல்வன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அருமை சகோதரர் வெங்கடேசன் அவர்களே, அருமை அண்ணன் பூமிநாதன் அவர்களே, அதை போல நம்முடைய மாநகராட்சியினுடைய ஆணையர் தினேஷ்குமார் அவர்களே, இந்த இறுதியாக நன்றி உரை கூட இருக்கக்கூடிய கூடுதல் ஆட்சியர் மோனியாரணன் அவர்களே, இந்த திட்டங்களை முழுமையாக செயல்படுத்துவதற்காக 2 மாத காலம் இரவு பகலாக உழைத்த மாவட்ட வருவாய் அதிகாரி அவர்களே, கோட்டாட்சியர்களே, வட்டாட்சியர்களே, அதை போல நம்முடைய கிராம நிர்வாக அதிகாரிகளே, தாசில்தார் அவர்களே மற்றும் பல்வேறு துறையினுடைய அதிகாரி பெருமக்களே, மகளிர் சுய உதவிக் குழுவினுடைய நம்முடைய கூடுதல் ஆட்சியர் அவர்களே மற்றும் உள்ள இங்கே திரளாக வந்திருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகளே, எங்களுடைய தெற்கு மாவட்ட மணிமாறன் அவர்களே, நம்முடைய பல்வேறு அதிகாரி பெருமக்களே, மாநகராட்சியினுடைய துணை மேயர் நாகராஜன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த இடத்தில் நிற்கிறத யானைமலை ஒத்தக்கடைனா நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்திலும் சரி, ஒரு மறக்க முடியாத இடம் யானைமலை ஒத்தக்கடை. இந்த யானைமலை ஒத்தக்கடை தான் திருப்புமுனை மாநாடை இங்கே நடத்தியது. இன்றைக்கு வருங்கால தமிழகத்தை நடத்த இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் 1333 பேருக்கு பொற்கிளி முதன் முதலாக மதுரையிலே வழங்கிய இடமும் யானைமலை ஒத்தக்கடை தான். இன்றைக்கு இந்த இடம் இன்றைக்கு 22,000க்கு மேற்பட்ட பயனாளிகளை வழங்கக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்வையும் இந்த இடம் பெற்றிருக்கிறது. ஏதோ அரசு ஆட்சிக்கு வந்தோம், திட்டங்களை அறிவித்தோம் என்று இல்லாமல் எந்தெந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறோமோ அத்தனை திட்டத்தையும் முழுமையாக இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு கிராமப்புறங்களிலே ஏறத்தாழ பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு நேரங்களிலே பட்டாக்களை வழங்கியிருந்தாலும் கூட இன்றைக்கு வழங்கக்கூடிய அந்த 12,230 பட்டாக்களும் இந்த இடத்திலேயே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் நலத்திட்டங்களை வழங்கியதற்கு பின்னால் அத்துணை பயனாளிகளுக்கும், அது மகளிருடைய சுய உதவிக்குழு புதுக்குழு கடனாக இருந்தாலும், 12,000 பட்டாக்களாக இருந்தாலும், 2,000 ரேஷன் கார்டுகளாக இருந்தாலும், மற்ற துறையை சேர்ந்திருக்கக்கூடிய நலத்திட்டங்களாக இருந்தாலும் முழுமையாக இங்கே அவர்களுடைய கையிலே ஒப்படைத்து விட்டுத்தான் அதிகாரி பெருமக்கள் செல்ல இருக்கிறார்கள் என்ற நிலையை, செய்தியை இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக தமிழ்நாட்டிலே திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்னென்ன துறையின் மூலமாக மக்களுக்கு சேர வேண்டிய நன்மைகளை எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற அந்த உன்னத நோக்கத்தோடு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் வழியிலே நம்முடைய இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், திட்டத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் அதை பின்தொடர்ந்து இப்ப எல்லா மாவட்டங்களிலையும் ஆய்வு செய்வதோடு இந்த நலத்திட்டங்களையும் பொதுமக்களுக்கு வேறுபாடு இல்லாமல், கட்சி வேறுபாடு இல்லாமல், சமுதாய வேறுபாடு இல்லாமல் தகுதி உள்ள அத்தனை பேருக்கும் இன்றைக்கு நலத்திட்டங்களை வழங்கக்கூடிய நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பெரியவர்களே, பொதுமக்களே, பயனாளிகளே, இன்றைக்கு தமிழகத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களிலும் ஒரு முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதனை நாமெல்லாம் அறிந்த உண்மை. எனவே இன்னும் பல்லாயிரக்கணக்கான பேருக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்க இருக்கிறார்கள். மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களே, நீங்கள் எந்த அளவிற்கு எதை சொன்னாலும் அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த முறை புதிதாக 10,000 மகளிர் சுய குழுக்களை தந்திருக்கிறீர்கள். தகுதியுள்ளவர்களுக்கு, விடுபட்டு போயிருக்கிறவர்களுக்கு கலைஞருடைய உரிமை தொகையை நீங்கள் நிதி நிலைமைக்கு ஏற்ப அவர்களுக்கு முழுமையாக வழங்குவதற்கு முதலமைச்சரிடத்திலே சொல்லியும் நீங்களும் ஆவண செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதோடு, கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் இன்றைக்கு பட்டாக்களையும் நலத்திட்டங்களையும் வழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, ஒரே ஒரு 22 மாநகராட்சியிலையும் புதிதாக மாநகராட்சியோடு இணைக்கப்பட்ட அந்த பகுதிகளிலே நத்தம் பிறம்போக்கு இருந்து ஏற்கனவே பல ஆண்டு காலமாக 50 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலங்களாக குடியிருந்து வருகிறார்கள். அவர்களுக்கும் விதிவிலக்கப்பட்டு பட்டா தருவதற்கு நீங்கள் ஆணை வழங்கிட உதவிட வேண்டும் என்று இந்த மதுரை மாநகராட்சியினுடைய மக்களுடைய சார்பிலே உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக நீங்கள் வருகிற ஒவ்வொரு நாளும் மதுரை மக்களினுடைய நலத்திட்டங்களுடைய திருவிழாக்களாக மக்கள் பயனுள்ளதாக இன்றைக்கு பெறுகிறார்கள். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களிலும் தமிழகம் முழுவதும் இந்த திட்டங்களை மேலும் மேலும் இதை விட அதிகமாக வழங்குவதற்கு அரசை முழுமையாக நீங்கள் செயல்பட்டு கொடுத்திருக்கிறீர்கள். அதை போல அத்தனை மாவட்டங்களிலும் இன்னும் மேலும் மேலும் செலுத்த வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அலங்காரமற்ற எளிய பேச்சின் மூலமாகவும் தீர்க்கமான செயலின் மூலமும் மக்கள் மனதில் நிறைவான இடத்தை பிடித்துள்ள மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை விழா பேருரை வழங்க வருகை தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நலத்திட்ட உதவி நிகழ்ச்சிகளை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் திரு மூர்த்தி அவர்களே, மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையுடைய அமைச்சர் அண்ணன் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே, அண்ணன் திரு சு வெங்கடேசன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் வெங்கடேசன் அவர்களே, அண்ணன் பூமிநாதன் அவர்களே, வணக்கத்திற்குரிய மதுரை மாநகராட்சி மேயர் சகோதரி இந்திராணி பொன்வசந்த் அவர்களே, தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவன மேலாண்மை இயக்குனர் திருமதி திவ்யதர்ஷினி IAS அவர்களே, செயல் இயக்குனர் திருமதி ஸ்ரேயா சிங் IAS அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா IAS அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திருமதி சூரியகலா கலாநிதி அவர்களே, மாநகராட்சி ஆணையாளர் திரு தினேஷ்குமார் IAS அவர்களே, கூடுதல் ஆட்சியர் டாக்டர் மோனிகா ராணா IAS அவர்களே, மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சக்திவேல் அவர்களே, எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு சேரப்பட்டி மணிமாறன் அவர்களே, துணை மேயர் அண்ணன் நாகராஜ் அவர்களே, கழக நிர்வாகிகளே, பத்திரிகை நண்பர்களே, நலத்திட்ட உதவிகளை பெற வந்துள்ள பயனாளிகளே, இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவுக்காக கடுமையாக உழைத்த அரசு அலுவலர்களே, தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து கலந்து கொண்டுள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த நிகழ்ச்சியில் இணைந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலர்களே, இங்கு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற வந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, அம்மாக்களே, அக்காக்களே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண்ணுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே அண்ணன் மூர்த்தி அண்ணன் பேசும்பொழுது, அமைச்சர் பேசும்பொழுது குறிப்பிட்டதை போல, இந்த யானைமலை ஒத்தக்கடை பகுதியில்தான், இதே இடத்தில்தான் நான் கழகத்திற்கு பொறுப்புக்கு வருவதற்கு முன்பே 2018ஆம் ஆண்டு கழகத்துடைய மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழியை வழங்குகின்ற நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார். அது மட்டுமல்ல, சென்ற ஆண்டும் இதே இடம் மதுரையில் கிட்டத்தட்ட 72,000 மகளிர் சுய குழு பெண்களுக்கு கடன் வழங்கும் நிகழ்ச்சியையும் சிறப்பாக நடத்தி காட்டினார். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி மகளிர் சுய குழுக்களைச் சேர்ந்த 17,000 சகோதரிகளுக்கு சுமார் 108 கோடி மதிப்பிலான வங்கிக் கடன் இணைப்புகளையும் பல்வேறு துறைகள் சார்பாக 298 கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளையும் வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். 2024 மக்களவைத் தேர்தலுக்கான என்னுடைய பிரச்சாரத்தை இதே மதுரை மண்ணில்தான் நான் துவங்கினேன். மதுரை மாவட்டத்தில் உள்ள மதுரை, விருதுநகர், தேனி மக்களவை தொகுதிக்கெல்லாம் வந்து உங்களை எல்லாம் சந்தித்து வாக்கு கேட்டேன். இந்த 3 தொகுதிகளையும் மிகப்பெரிய வெற்றியை தருவோம்னு அப்பொழுது நீங்க வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. அதே வாக்குறுதியை நீங்க கொடுத்தீங்க, வாக்குறுதியை நிரூபிச்சு காட்டினீங்க.
அதற்கு நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவர்களுக்கு தேர்வுகள் மூலமாக, எக்ஸாம்ஸ் மூலமாக ஆசிரியர்கள் மார்க் போடுவாங்க. விளையாட்டு வீரர்களுக்கு போட்டிகளின் மூலமாக நடுவர்கள், அம்பையர்ஸ், பிளேயர்ஸ்களுக்கு அம்பையர்ஸ் பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அது மாதிரி ஒரு அரசு எப்படி செயல்படுதுன்னு தேர்தல் போட்டி மூலமா, தேர்தல்ன்ற அந்த எக்ஸாம் மூலமா தான் மக்களாகிய ஆசிரியர்களாகிய நீங்க தான் அந்த மார்க்கை போடுவீங்க. அந்த வகையில நம்முடைய திராவிட மாடல் அரசிற்கான நற்சான்றிதழா சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் நீங்க 40க்கு 40 தொகுதியிலும் வெற்றி பெற வச்சு 100% ரிசல்ட்டை, 100% தேர்ச்சியை நம்முடைய திராவிட மாடல் அரசிற்கும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர்களுக்கும் நீங்க அளிச்சிருந்தீங்க. இந்த வெற்றி உங்களுக்காக இன்னும் கூடுதலா உழைக்கணும், திட்டங்களை கொண்டு வரணுங்கிற பொறுப்பை எங்களுக்கெல்லாம் அதிகப்படுத்தி இருக்கு. அதனால்தான் மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் பேர்ல இன்னைக்கு மதுரையில இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான நலத்திட்ட உதவி நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பா மதுரை மக்களுக்கு ஏராளமான திட்டங்களை நம்முடைய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் முதலமைச்சரிடம் கேட்டு பெற்று உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கின்றார்கள். உழவர் சந்தை, சமத்துவபுரம் போன்ற வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் இதே மதுரை மாவட்டத்தில் தான் துவங்கினார். இன்றைக்கு கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு 250 கோடி ரூபாய் மதிப்பில் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மதுரையில தான் திறந்து வச்சாங்க. அதே மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன அலங்காநல்லூர்ல 63 கோடி ரூபாய் மதிப்பில் கலைஞர் ஏறு தழுவுதல் அரங்கமும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மதுரை மக்கள் மட்டுமல்ல, தென் மாவட்ட மக்கள் எல்லோருமே மகிழ்கின்ற அளவுக்கு மதுரையை நோக்கி ஏராளமான திட்டங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மகளிர் வந்திருக்கீங்க. குறிப்பா நம்முடைய மகளிர் சுயஉதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் இங்க அதிக அளவில் இருக்கீங்க. இதே மாதிரி வீட்டு மனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை பெறுவதற்காகவும் பயனாளிகள் நீங்க வந்திருக்கிறீங்க. அரசின் சேவைகளை தேடி போய் நீங்க வாங்கின காலம் போய் இன்னைக்கு அரசே உங்களை தேடி வந்து இந்த திட்டங்களை எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, மகளிர் சுயஉதவி குழுக்களுக்கு வங்கி கடன் இணைப்பு, தொழில் உற்பத்தி சந்தைப்படுத்துவதற்கான பயிற்சிகளை நம்முடைய அரசு தொடர்ந்து செயல்படுத்திட்டு இருக்கு. வங்கி கடன் இணைப்பை பொறுத்தவரை ஒவ்வொரு வருஷமும் முந்தைய வருஷத்தை விட அதிகமாக வழங்கப்பட்டு வருகின்றது. உதாரணத்திற்கு சென்ற வருஷம் 30,075 கோடி ரூபாய் வங்கி கடன் இணைப்பு வழங்கப்பட்டது. இந்த வருஷம் அதை உயர்த்தி 35,000 கோடி ரூபாய் அளவுக்கு வங்கி கடன் இணைப்பு வழங்க எங்களுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் 14,000 கோடி ரூபாய் அளவுக்கு கடன் இணைப்பு வழங்கியுள்ளோம். இன்னைக்கு மதுரை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க மொத்தம் 31,000 மகளிர் சுய குழுக்களை சேர்ந்த 3,74,000 சகோதரிகளுக்கு 2,900 கோடி ரூபாய் அளவுக்கு கடன் இணைப்பை இந்த நிகழ்ச்சியின் மூலம் வழங்கியிருக்கின்றோம்.
அதே மாதிரி இங்க 12,000 பேருக்கு பட்டாக்கள் மற்றும் பல ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளையும் கொடுத்திருக்கிறோம். உங்கள பலருக்கு வீட்டு மனை பட்டா பெறுவது என்பது மிகப்பெரிய பிரச்சனை என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒதுக்கப்பட்ட வீடுகளுக்கு கூட பட்டா இல்லை அப்படின்ற பொதுமக்கள் தொடர்ந்து அரசினுடைய கவனத்திற்கு எடுத்துட்டு வந்தீங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய பண்பாட்டு தலைநகர் மதுரையில் மட்டும் 12,000 பேருக்கு பட்டா கொடுத்திருக்கிறோம். பட்டா வாங்கியிருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் இன்னையிலிருந்து உங்க வீட்டுல நிம்மதியா தூங்கலாம். இன்னையிலிருந்து உங்க வீடு சட்டப்படி உங்களுடைய வீடு. உங்களுடைய உரிமையை நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு நிலைநாட்டியிருக்கு. மகளிருடைய பொருளாதார சுதந்திரத்தை உறுதி செய்யணும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை தந்து வருகின்றார்கள். 2021 ஆட்சி பொறுப்பேற்ற முதல் நாளே முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணமில்லா விடியல் பேருந்து பயணத்துக்கான திட்டம் தான். இன்னைக்கு அந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க மகளிர் 520 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. குறிப்பா இந்த மதுரையில மட்டும் 21 கோடி பயணங்களை நீங்க மேற்கொண்டிருக்கிறீங்க. மகளிர் சிரமப்படக்கூடாது என்பதற்காகவும், காலையில குழந்தைங்க பசியோடு பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடாது என்பதற்காகவும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். கடந்த மாதம் அந்த திட்டத்தை அரசு உதவி பெறும் எய்டட் ஸ்கூல்ஸ் அந்த கல்வி பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செஞ்சாங்க. இதன் மூலம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் 20 லட்சம் குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க ஒவ்வொரு நாளும். இந்த மதுரை மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு நாளும் 80,000 குழந்தைங்க மாணவ மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுட்டு வராங்க. புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தின் கீழே அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவிகள் படிச்சு முடிச்சு உயர்கல்வி காலேஜ் போய் சேரும்பொழுது எந்த கல்லூரியாக இருந்தாலும் அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. அதே மாதிரி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம். இப்படி இந்த ரெண்டு திட்டங்கள் மூலமா ஒவ்வொரு மாதமும் 7 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றுட்டு வராங்க. இந்த மதுரையில மட்டும் தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தின் மூலமா 15,000 மாணவர்கள் மாதம் மாதம் பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. எல்லாத்திற்கும் மேலாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்ற சிறப்புக்குரிய திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த செப்டம்பர் மாதம் துவங்கி வச்சாங்க. இந்த ஒரு வருஷத்துல மட்டும் 1,16,00,000 மகளிர் மாதம் 1000 ரூபாய் அப்படின்னு தலா 12,000 ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. இந்த மதுரை மாவட்டத்தில் மட்டும் 4,62,000 மகளிர் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. இது மாதிரியான திட்டங்களால இன்றைக்கு தமிழ்நாடு மகளிர் தலைநிமிர்ந்து நிற்கிறாங்க. இன்னைக்கு இந்திய அளவில் வேலைக்கு போகின்ற பெண்கள் மகளிர் 42% பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. இதற்கு நம்முடைய திராவிட அரசினுடைய திட்டங்கள் தான் காரணம்.
ஒட்டுமொத்தமாக கல்வியை எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலேயே உயர்கல்வியில் தமிழ்நாடு தான் இன்றைக்கு முக்கியமான இடத்துல இருக்கு. உயர்கல்வி சேர்கின்ற மாணவருடைய சராசரி கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு காலேஜுக்கு போற அந்த மாணவர்களுடைய சராசரி இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதலிடம். டாப் ரேங்கிங் இன்ஸ்டிடியூட்ஸ் என்று சொல்லக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்களை கொண்ட நம்பர் 1 மாநிலமா இன்றைக்கு தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அரசு பள்ளிகளில் படித்த 100க்கும் அதிகமான மாணவர்கள் இன்றைக்கு IIT, NIT, IIM மாதிரியான உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரோவிலும் சிலிகான் வேலியிலும் இன்றைக்கு உயர் பொறுப்புகளில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் சிறந்த பாடத்திட்டத்தை கொண்ட நம்முடைய தமிழ்நாடு கல்வி முறை தான். சமீபத்தில் கூட முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டார். அரசு பள்ளியில படிச்சு வெளிநாட்டுக்கு உயர்கல்வி படிக்க போற மாணவர்களுடைய முதல் பயண செலவு, முதல் ஆண்டுக்கான முழு செலவையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும் அப்படின்ற ஒரு சிறப்பான அறிவிப்பை முதலமைச்சர் அறிவிச்சாங்க. இந்த திட்டத்தின் காரணங்களால் தான் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு வறுமை ஒழிப்பு, மகளிர் முன்னேற்றம், தரமான கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட 13 துறைகள்ல இந்தியாவிலேயே நம்பர் 1 இடத்துல இருக்கு. மாணவர்கள், மகளிர், அனைத்து தரப்பு மக்களின் நன்மைக்காக தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் தொடர்ந்து உழைக்க நம்முடைய திராவிட மாடல் அரசும் முதலமைச்சர் அவர்களும் நாங்களும் தயாராக இருக்கின்றோம். நீங்கள் இந்த அரசுக்கு எப்பொழுதும் உங்களுடைய ஆதரவை தர வேண்டும். ஆதரவு மட்டுமல்ல, இந்த அரசினுடைய சாதனைகள் ஒவ்வொன்றையும், திட்டங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் 4 பேருக்கு எடுத்து சொல்ல வேண்டும். எப்படி எங்களுக்கு எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் பிராண்ட் அம்பாசிடரோ, அதே மாதிரி இந்த அரசுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸாக நீங்க ஒவ்வொருத்தரும் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய மகளிர் சுய குழுக்களைச் சேர்ந்த சகோதரிகளுக்கு ஒரே ஒரு விண்ணப்பம். இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்திருப்பது வெறும் கடன் தொகை கிடையாது. அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்கள் உழைப்பின் மீது